வணக்கம். ஸ்டாலினுக்கு வந்த 2 ரிப்போர்ட் பார்த்ததும் உற்சாகமான முதலமைச்சர் ஸ்டாலின், அதிர்ச்சியில் பாஜக. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வந்த அந்த 2 ரிப்போர்ட் என்ன என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்துள்ள நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியமான சில ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது தேசிய அளவில் லோக்சபா தேர்தலின் தீவிரம் இன்னும் முடியவில்லை. லோக்சபா தேர்தலுக்கான கொண்டாட்டங்கள், பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடந்தபடியே இருக்கின்றன. வரும் 26ஆம் தேதி அன்று ராஜஸ்தான், கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்க உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் எல்லாம் முடிந்து அமைதியான சூழ்நிலை நிலவுகிறது. அதாவது கடந்த 2019ஆம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி கடந்த வெள்ளிக்கிழமை அன்று 2024 மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது. அந்த வகையில் தமிழ்நாட்டின் 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்று முடிந்தது. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்துள்ள நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியமான சில ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது தனது கைக்கு வந்த 2 ரிப்போர்ட்டுகளின் அடிப்படையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆலோசனைகளை மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதன்படி முதலாவதாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி வெல்லும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உறுதியான ரிப்போர்ட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் மத்தியில் பாஜக வெல்ல வாய்ப்பு குறைவு என்றும், பாஜக காங்கிரஸ் என எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது என்றும், அப்படி இருந்தால் இந்திய கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. காங்கிரசின் கடுமையான பிரச்சார யுக்திகளால் முதல்கட்ட தேர்தலில் பாஜக பின்னடைவையே சந்தித்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் 2024 லோக்சபா தேர்தலில் பாஜக புதிய பிரச்சார யுக்தியை கையில் எடுத்துள்ளது. வேறு யுக்திகள் வேலைக்காகாத காரணத்தால் Modi அவர்கள் பிரச்சார யுக்தியை மாற்றியுள்ளார் என்றும், இஸ்லாமிய பிரச்சனைகள், தாலி விவகாரம் என்று எமோஷனலாக Modi அவர்கள் பேச காரணம் தோல்வி பற்றிய அச்சம்தான் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளதாம். இந்த 2 ரிப்போர்ட்டுகளையும் கேட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உற்சாகமாகி இருப்பதாக கூறப்படுகிறது. அத்துடன் நேற்று மாவட்ட அளவில் நிர்வாகிகள், அமைச்சர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியிருக்கிறார். அப்போது திமுகவின் உள்ளூர் நிலவரம் தொடங்கி தேர்தல் பணிகள் நடத்தப்பட்ட விதத்தை பாராட்டியும் தகவல்களை கேட்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த முறை மத்தியில் பிரதமர் Modi அவர்கள் தலைமையிலான பாஜக அரசை வீழ்த்த வேண்டும் என்று தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வில்லாமல் பாஜகவிற்கு எதிராக பல்வேறு காய்களை நகர்த்தி வந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையிலும் பாஜகவிற்கு அதிர்ச்சி தரும் வகையிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைக்கு 2 ரிப்போர்ட்டுகள் சென்றுள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.